ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா மவுத் வாஷ். இந்த மவுத் வாஷ் யூஸ் பண்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொத்தப்பல்லே விழாது. வாயிலிருந்து வந்து பேட் ஸ்மெல், ஒவ்வொருத்தருக்கும் பேட் ஸ்மெல் வரும் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா, அப்படி இருக்கிறவங்களும் இந்த மவுத் வாஷ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாயிலிருந்து பேட் ஸ்மெல் வராது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஆனியன், அதுக்கப்புறமா வந்து ரச சாதம் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பேசும்போது நம்மளுக்கு வாயில இருந்து ஸ்மெல் வரும். அதுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த மவுத் வாஷ் யூஸ் பண்ணி வாய் கொப்பளிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாயில இருந்து பேட் ஸ்மெல்லே வராது. அப்படியாப்பட்ட மவுத் வாஷ் தான் நீங்க செய்ய போறோம். இந்த மவுத் வாஷ் வந்து சின்ன ஏஜ்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதுல எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்ல. வீட்டுல இருக்கக்கூடிய நம்மளோட அஞ்சரை பெட்டியில இருந்து தான் நான் வந்து பொருட்களை வச்சு இந்த மவுத் வாஷ் செய்ய போறேன். ஒரு 10 வயசுக்கு மேல இருந்து நீங்க இந்த குழந்தைங்களுக்கு இதை பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களோட பல்லு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்களுக்கு வந்து சொத்த பல்லுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. சரி, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து அடுப்புல பாத்திரம் வச்சாச்சு. இதுல வந்து நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து சூடாகட்டும். 7-8 கிராம்பு இதுல போட்டுக்கலாம் தண்ணிக்குள்ள. அதுக்கப்புறமா 4 ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து முழுசா போட வேண்டாம், ரெண்டா கட் பண்ணி உள்ள சேர்த்திடலாம். இப்போ இதெல்லாம் வந்து ரெண்டா வந்து பிரிச்சு எடுத்துட்டு இதை வந்து உள்ள சேர்த்திக்கலாம். அடுத்ததா வந்து ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 15 ml சேர்த்திக்கலாம். 15 ml 1 litre தண்ணிக்கு 15 ml rose water. அடுத்ததா வந்து நான் வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். லெமனை வந்து ரெண்டா கட் பண்ணி 2 லெமனையுமே புழிஞ்சு விட்டுடலாம். 1/2 லிட்டர் தண்ணிக்கு 1/2 லெமன் போது. 1 லிட்டர் தண்ணிங்கனால நம்ம ஒரு லெமன் ஃபுல்லாவே சேர்த்திடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்க வேணுங்கிறது இல்ல, கொதிக்கிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சூடு குறையட்டும். அது வரைக்கும் சூடு குறையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதை வந்து நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்பதான் இதனுடைய ஸ்மெல் வந்து இதுலயே இருக்கும், ஸ்மெல் இதை விட்டு போகாது. அதுக்காக இப்போ சூடாறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில்ல நம்ம வந்து இதை ஊத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த கிராம்பு, ஏலக்காய், லெமன் சீடு எல்லாமே இப்படியே உள்ளேயே இருக்கட்டு. எல்லாமே உள்ளேயே இருக்கிற மாதிரி இப்படியே நம்ம வந்து வாட்டர் பாட்டிலையோ அந்த மாதிரி சிப்பர் பாட்டிலையோ போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்ம அப்பப்போ வந்து வாயில ஊற்றி நம்ம வந்து மவுத் வாஷ் பண்ணிக்கலாம்.
நான் இதே மாதிரி செஞ்சு தான் 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரிசல்ட் வந்து நல்லா இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு தடவை நம்ம யூஸ் பண்ணும்போதும் பாட்டில் வந்து ஒரு ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணணும். இந்த தண்ணி வந்து கெட்டு போகாது. 3 மாதம் வரைக்குமே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. அதனுடைய தன்மையும் வந்து மாறாது. அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த லெமனோட ஃப்ளேவர் எல்லாமே அப்படியே இருக்கும். எந்த ஒரு மாற்றமும் இருக்காது 3 மந்த்ஸ் வரைக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருப்பி அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.